வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்றாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை இரண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. அந்த ப்ரோமோவில் வந்து இந்த பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே வந்து யார் பெட்டி தூக்கிட்டு வெளியே ஓடி போயிட்டா பரவாயில்ல அப்படின்னு உங்களுக்கு தோணுது அப்படிங்கிற விஷயத்தை வந்து விஜய் சேதுபதி கேள்வி கேட்குறாரு. அதுக்கு பதிலாக நம்மளுடைய சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா வினோத்தை வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, இது வரைக்கும் வந்ததே போதும், இதுக்கப்புறம் ஒரு பெட்டி எடுத்துகிட்டு போயிட்டா ஓகே சார் அப்படின்னு சொல்கிறாங்க. திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா அரோரா இது வரைக்கும் வந்ததே போதும், எடுத்து எடுத்துகிட்டு ஓடுட்டு சார் அப்படின்னு வந்து திவ்யா சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து இவங்க யாரை சொல்கிறா, சுபிக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம சொல்கிறாங்க சம்திங் நினைக்கிறேன். வேறு யாரோ சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ மாற்றி மாற்றி சொல்லியிருக்காங்க. சபரி யாரை சொன்னான்னு தெரியல, இதெல்லாம் ரெண்டு மூணு பேர் யார் சொன்னாங்கன்னு தெரியல. ஒன்றும் சப்பையாக தான் சொல்லியிருப்பாங்கன்னு வைங்க. சாண்ட்ராவை சில பேர் வந்து சொல்லியிருப்பாங்க. சாண்ட்ரா சொன்னோன்னே சாண்ட்ராவோட முகம் இப்படி மாறிட்டு, அடுத்து நீ தாண்டா, அடுத்த வாரம் உனக்கு உனக்கு ஒரு என்ன சொல்லுவாங்க பாயசத்தை போட்டுறான்டா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து உருட்டுவாங்க. அதனால சில பேர் சொல்லியிருக்க மாட்டாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஆனால் இதில் தெளிவாக ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. சாண்ட்ரா அண்டு திவ்யா ரெண்டு பேருக்குமே வெளியிருந்து ப்ரோக்ராம் பார்த்து வந்தது தெரியும். ஸோ திவ்யா சொல்கிறது வந்து அரோரா வந்து இப்போ டிக்கெட்டு ஃபினாலே அப்படின்னு வந்துருச்சு. டிக்கெட்டு ஃபினாலே வந்தது கூட நான் வந்து பெட்டி எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி மனநிலைக்குள்ள போவாங்களா? அந்தளவுக்கு ஒன்றும் முட்டாள் கிடையாது, அவள் போக மாட்டா. ஆனால் வந்து வினோத்துக்கு வந்து பணப்பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது தெரியும். கமருதீன் உள்ளே இருந்தா கண்டிப்பாக அவன் பெட்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு உண்டான வேலையை செஞ்சிருப்பான். கமருதீன் அது வந்து செஞ்சிருப்பான், அவனை வெளியே தள்ளியாச்சு. இப்போ பணப்பிரச்சனை இருக்கிற வினோத்துக்கு இப்பயே டியூன் பண்ணணும். ஆனால் சாண்ட்ரா வந்து பக்கமாக ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வந்து சோறு தின்னுட்டு இருந்தாங்கல்ல, அப்போ வந்து ஒரு வார்த்தை சொன்னாங்க, உனக்கு வந்து ஒரு விஷயம் தெரியல, சோறு இல்லைங்கள அந்த பேனிக் அட்டாக்கு அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு உட்காந்துருந்தாங்க. அந்த நேரத்தில் சொன்னாங்க, வினோத் பண்ணது சாதாரணமான விஷயம் கிடையாது, உனக்கு வெளியே போ, அப்போ தான் தெரியும் வினோத்துக்கு என்ன நடந்துட்டு இருக்குன்னு. ஏன்னா ஓட் பர்சன்டேஜ் எவ்வளோ பீக்கில் இருக்குது அப்படிங்கிறது வந்து சாண்ட்ராக்கு தெரியும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா வினோத் பேசும்போது கூட நிறைய இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா வினோத் உரண்டு இழுத்தது. பட் ஆனால் அவன் திரும்ப திரும்ப வந்து பேசி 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 அந்த கன்வின்ஸ் பண்ணிட்டான். இன்னொரு மேட்டர் பல பேருக்கு நான் புரியவே இல்லை, அதை நான் இப்போ அடு அடுத்தது சொல்கிறேன். ஸோ இவங்க எல்லாருக்குமே யார் வெளியே போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படிங்கிற தெள்ள தெளிவாக தெரியுது. ஆனால் சாண்ட்ராவுக்கு பெட்டி எடுத்துகிட்டு போகணுங்கிற ஆசை இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வினோத் வெளியே போயிட்டானா நமக்கான வெற்றி வாய்ப்பு வந்து கொஞ்சம் பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து சாண்ட்ரா யோசிக்கிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் வந்து ப்ரொமோ வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்த டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சாண்ட்ரா வந்து திவ்யா ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் பண்ணுற விஷயமே வந்து இது உள்ளுக்குள்ளே யார் வந்து மேலே வர்றாங்க அவங்கள நம்ம டார்கெட் பண்ணி தட்டுவோம் அப்படிங்கிற மனநிலை தான் மிக அதிகமாக இருக்குது. ப்ளஸ்ஸு இவங்களுக்கு வந்து வேறு ஸ்ட்ராட்டஜி கிடையாது. பாரு இருந்த வரைக்கும் பாரு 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 பாருன்ட்டே கிடந்தாங்க. யார்? திவ்யா. திவ்யா வந்து எதுக்கு வந்து சாண்ட்ரா கிட்ட போயிட்டு வந்து அத்தனை வாட்டி பேச முயற்சி பண்ணிகிட்டே இருந்தேன், நான் பேச முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன், அவங்க பேசலை, நான் பேச முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன் பேசலைன்னு சொல்லி அவளை புஷ் பண்ணுறாங்கன்னா இதை வச்சு ஒரு கேம் பிளே பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு டவுட் திவ்யாவுக்கு. அதனால தான் யார் பேசினாலும் பேசலினாலும் போய் வந்து கன்வின்சிங்காக போய் திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருக்கா திவ்யா. அது ஒரு பக்கம் ரொம்ப லென்த்தாக பேசுறது தப்பு, பட் ஆனால் பேசி கன்வின்ஸ் பண்ணுது. சாண்ட்ராட்ட மட்டும் திவ்யா பேசாமல் இருந்திருந்தா, அப்போ வந்து அவ்வளோ நேரம் வரவும் போகிறவன்ட்டெல்லாம் பேசி வந்து அந்த புஷ் பண்ணாமல் இருந்திருந்தா திவ்யா தான் அடுத்த இந்த இடத்துக்கு போயிருப்பா. யார் இடத்துக்கு? பார்வோட இடத்துக்கு திவ்யா தான் போய் மாட்டியிருப்பா. ஏதோ ஒரு புண்ணியமாக என்னமோ தெரியல, அந்த நேரத்தில் சாண்ட்ராக்கு சப்போர்ட் பண்ணுற சாக்கில் வந்து திவ்யா தப்பிச்சிட்டா, பாரு மாட்டிக்கிட்டா. அதான் உண்மை. ஸோ இன்றைக்கி சுபிக்ஷா வெளியே போகிறாலாம், கன்ஃபார்மாக வெளியே போகிறாங்க, வேறு மாற்று கருத்து கிடையாது. ஸோ பராங்க பண்ணிவிட்டு மறுபடியும் வெளியே போகிறதுக்காக சொல்லிட்டு இருக்காங்க போல இருக்குது. பட் ஆனால் இந்த பெட்டி டாஸ்க் அப்போ நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான சில கண்டென்ட் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இன்றைக்கி ப்ரொமோ பார்க்கும்போது ஒரு பெரிய பல்சே இல்லை. இந்த பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பல விஷயங்களை கொடுத்துட்டு இருந்தவங்க அவங்க வெளியே அனுப்பியாச்சு. நெகட்டிவான விஷயம் தான் ப்ரொமோவில் ரொம்ப ஃபேமஸாக வந்துட்டுருக்கோம். அது ஆடியன்ஸ் எப்படி இருக்குன்னா, ஆடியன்ஸ்க்கு அது பிடிக்காது, ஆனால் அதை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கி அந்த மாதிரிலாம் ப்ரொமோ இல்லை. இவங்க எல்லாரையும் பார்க்கும்போதே எனக்கு ஒரு பாரு அண்ட் கமருதீன் வந்து நெகட்டிவான ஆட்கள். பட் ஆனால் இவங்க எல்லாரையும் பார்க்கும்போது பாசிட்டிவான ஒரு ஃபீலிங்கே வரல. சீரியஸ்லி எனக்கு வரல. அது தப்பாக இருந்தால் நீங்கள் மன்னிச்சுக்கங்க. எனக்கு அப்படி ஒரு ஃபீலிங்கே வரல. இவங்களும் நடிக்கிறாங்க அப்படின்னு தான் தெரியுது. அவங்க நெகட்டிவான பீப்புள்ஸு, பட் ஆனால் அவங்க அவங்க அவங்களுக்கு உண்மையாக இருந்துக்கிட்டாங்க, அவங்களோட எமோஷனுக்கு உண்மையாக இருந்துக்கிட்டாங்க. அவங்க ஒரு உலகத்தில் வாழ்ந்துட்டு இருந்தாங்க ஏலியன் மாதிரி. ஆனால் இவங்க ஏலியன் மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, ஆனால் மனுஷன் மாதிரி நம்மகிட்ட காட்டின்னு அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. இது சரியா தப்பாங்கிறது நீங்கள் கமெண்ட்டில் எழுதுங்க. அடுத்த ப்ரொமோ வரட்டும், நான் அதை பார்த்து வந்து டீட்டெயிலாக உட்காந்து பேசுகிறேன். கீழே வந்து இன்னும் ரெண்டு இன்னைக்கு முன்னாடி இன்னொரு வீடியோ கூட போட்டிருந்தேன் சாண்ட்ரா பற்றி, பார்வதி பற்றி. அதில் சில பேர் கருத்து இருந்தால் அந்த கருத்தையும் வந்து போடுங்க. அதே மாதிரி இன்னொரு பத்து நாள் தான் பிக் பாஸ் இதை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் வந்து பேசுவோம், நிறைய நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.